الله أكبر، الله أكبر.
வாங்க சொல்றாங்களே, தொழுகைக்கு டைம் ஆயிடுச்சு. அல்லாஹ் நம்மளை படைச்சதுக்கு நோக்கமே தொழுவுறதுக்கு தான். அங்க ரெண்டு அண்ணன் நிக்கிறாங்க, தெரிஞ்ச அண்ணன். வாங்க தொழுகைக்கு போலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
தொழுகைக்கு போலாமண்ணா?
அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பா போலாமே, வாங்க போ.
என்ன சமீபத்துலலாம் படம் எடுக்கிறது பாத்தீங்களா, நான் முஸ்லீமை தீவிரவாதமா காட்டுறது இந்த மாதிரிலாம் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நான் பாத்தீங்களா?
ஆமாண்டா பார்த்தேன். அதெல்லாம் இப்ப இருக்கிற பார்த்தா எப்படி தோணும், நம்ம தான் கெட்டவங்க மாதிரி தோணும். ஆனா நம்மளை பத்தி நல்ல பத்தியா எடுக்க மாட்டாங்க. நம்ம நாட்டுக்கு தான் சுதந்திரம் பண்றோம், எவ்வளவோ பண்றோம், நல்லது பண்றோம், அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க தெரியுமா உனக்கு?
என்ன இந்த படத்தை பார்த்துட்டு அழுகுறாங்க? இந்த படத்தை போய் முதல்ல பாக்குறோம். சரி வாடா, உன் பசங்களை பார்க்க போவோம். ஐயோ யாரா அவன்? ஐயோ அமரன் படத்துல வர மாதிரி இருக்கான். ஐயோ பாக்கெட் கை வர்றானே. ஐயோ கண்டை என்ன எடுத்துருவானோ? சுடாத.
The next day.
ஏய் பாட்டு முறை விளாடமா நான் அறலே. ஏய் ஏன்டா அவன்கிட்ட போய் சாவுற? ஏய் சாவுற தலையில வந்துட்டா அப்புறம் போயா போயிடுச்சுடா.
நான் என்ன பண்ணேன்?
ஒன்னா போயா போயிடுச்சு, ஒண்ணுல நான் ஜெயிச்சிருப்பேன்.
என்னடா சின்ன பையன் மாதிரி என்ன கேம் விளையாண்டு இருக்க? என்னடா
பைத்தியம் மாதிரி பண்ணாரா? போடா முதல்ல. இப்பதான் அடுத்து
சொல்ல வர்றதுதான் கேளுண்டா.
சும்மா அவன் பைத்தியம், இப்பதான் ஒரு பைத்தியம் முடிஞ்சு அடுத்து இன்னும் பைத்தியம். என்னதான் இருந்தாலும் அண்ணன் சொன்னதை கேட்டுக்கணும். ஏ பைத்தியம் அண்ணன் இங்க வாடா, என்னன்னு சொல்லி தொலை. இவர் சொல்றதான் நாரி கேட்டு முன்னேற போகுது பாரு. போன வைக்கிற
அதோட முக்கியமான மேட்டர் இங்க பாருடா, இங்க பாருடா, அமரன் படம் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருடா. இங்க பாருடா.
முடிச்சிட்டேன்டா.
கனவுலாம் வந்துச்சுடா.
அவன்கிட்ட காமி, அவன் தான் பாக்கல அந்த
என்னை பார்த்து அடிக்கவும் செய்யறேன், நான் இழிச்ச வாயின்னு சொல்றாங்க.
அவனுங்க காலகாலமா அது மாதிரி தான் எடுத்துட்டு இருக்கானோ. முஸ்லீம் மேல உள்ள பாத்துல பயங்கரமா இருக்கு. பாத்து இருந்துக்கு அவனுக்கு எவனாச்சும் உன்னை சுத்திக்கிட்டு போறானோ. இந்த பேரு அந்த பைத்தியத்துக்கிட்ட எல்லாம் சேராது, அவன் பைத்தியக்கார பையன். பாத்து இருந்துக்கு அவங்க கிட்ட போல.
என்ன என்ன பைத்தியம் பைத்தியங்கிற முஸ்லீம்னா இவ்வளோ நான் வெள்ளம் வந்தப்பெல்லாம் காப்பாத்தி பள்ளியில இடம் கொடுத்துட்டாங்க. என்ன அவங்கள பத்தி அப்படி பேசிட்டு இருக்கீங்க?
இடம் கொடுத்தாலும் அங்கேயே போடா.
உங்கள்கிட்ட ஏறதுக்கு நான் உங்கள்கிட்ட இருந்துக்கலாம்டா.
கணக்கான நீ பாடுறா.
Months later.
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்காவது வியாபாரம் ஓடணும்.
பாய், ஒரு கிலோ கறி கொடுங்க பாய். பாய், எனக்கு ஒரு அரை கிலோ கறி. இவரை போட்டு அந்த படத்துல வர மாதிரி வில்ல மாதிரி இருக்காரு. பாய், கொஞ்சம் எனக்கு சீக்கிரமா கொடுங்க பாய், நான் வரேன். காசு அக்கௌண்ட்ல வச்சுக்கோங்க பாய்.
ப்ரோ போனை விட்டுட்டு போறீங்க ப்ரோ, நில்லுங்க ப்ரோ.
இவர் என்னடா போனை விட்டுட்டு போறாரு, கூப்பிட்டாலும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு ப்ரோ, நில்லுங்க.
இந்த ஆளு நம்மள துரத்திக்கிட்டே வராரு, விட்டா வீட்டுக்கே வந்துருவாரு, பயமா இருக்கு.
ப்ரோ இரி ப்ரோ, உங்க போனை விட்டுட்டு போயிட்டீங்க ப்ரோ.
இதுக்குதான் என் பின்னாடி ஓடி இருந்தீங்களா ப்ரோ?
ஆமா ப்ரோ. ஏன் ப்ரோ என்ன பார்த்து பயப்படுறீங்க?
ஒரு படம் பார்த்தோம் ப்ரோ, அதுல இஸ்லாத்தை பத்தி தப்பா பேசிட்டான்
ப்ரோ. அதாவது ப்ரோ, இங்க இஸ்லாத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மனிதரை கொலை செய்தவர்கள் இந்த உலகத்துல உள்ள அனைத்து மனிதர்களையும் கொலை செய்தவர் ஆவார். இந்த அளவுக்கு சொல்லியிருக்கு ப்ரோ இங்க இஸ்லாம் மார்க்கம். ஆனா இப்ப உள்ள காலத்துல இருந்து இல்ல ப்ரோ.
ஆரம்ப காலத்திலேருந்தே இவங்க.
என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒரு படமா இவங்க எடுத்து எங்களை சித்தரிக்கிறாங்க. இதை கொண்டு மக்களுக்கு என்னன்னா பாதிப்பு தான் அடையுது. ஆனா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் என்னன்னா ஒன்றாதான் இருக்கோம். நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம நாட்டை தாண்டி பார்த்தோம்னா காசா, பாலஸ்தீன் போல அங்க உள்ள வாழக்கூடிய மனிதர்களை வந்து கொண்டு குவிக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் படத்துல எடுத்து போட சொல்லுங்க, இவங்க போடவே மாட்டாங்க.
ப்ரோ. நான் படத்தை பார்த்து உங்களை கேரக்டர்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன் ப்ரோ. ஆனா நீங்க எல்லாம் நல்லா தான் ப்ரோ.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி அது. உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு நலவை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதையும் செய்ய முடியாது. உலகமெல்லாம் சேர்ந்து ஒரு தீயதை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதுவும் செய்ய முடியாது.